இப்போ பாருங்கள், மீன் குழம்பு, காரப்பொடி மீன் குழம்பு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி பிடிச்சின்னு இருக்குதுன்ட்டு வைக்கிறோம். இப்போ இந்த மீன் குழம்பு வைக்கும்போது நம்ம என்ன செய்யணும், குழம்பு நல்லா இப்படி கொதிக்கும் போது பூண்டு மிளகெல்லாம் வந்து மிளகு சீரகம் பூண்டு இதை நல்லா நம்ம ஒன்றும் பாதியமாக இடித்து இப்படி தூவி விட்டுடணும். இந்த குழம்பு சாப்பிட்டோன்னா சளியெல்லாம் போயிடும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இது மாதிரி தூவி விட்டுட்டோங்களா, இப்போ இது நல்லா கொதிக்கிட்டுன்னுட்டு இப்போ மீன் காரப்பொடியை கழுவி வந்து போடணும். காரப்பொடி இந்த மாதிரி பொடி பொடியாக காரப்பொடியை வாங்கி வந்து நல்லா கழுவிட்டு இப்போ வந்து இது போட்டு அப்படியே இறக்கிடணும். இது சட்டுன்னு வெந்துடும் இல்லைங்களா, இதை கழுவி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், காரப்பொடியை நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன் ஆஞ்சி. இப்போ இதை போட்டு அப்படியே இறக்கிடணும், இது சட்டுன்னு வெந்துடும். இப்போ பாருங்க, போட்டுட்டேன். இப்போ இது ஒரே ஒரு கொதி தான் கொதிக்கணும், டப்புன்னு இறக்கிடணும், இல்லைன்னா முள் மீனெல்லாம் குழஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு இப்போ மீனை குழம்ப இறக்கிட வேண்டியது தான். நன்றி, வணக்கம்.